அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் அருளச் செய்த ஞானச்சேரி விளக்க உரை இரண்டு. புகுந்தருணம் இது கண்டீர் நம்மவரே, நான்தான் புகழுகிறேன் என் மொழி ஓர் பொய்மொழி என்னாதீர். உகுந்தருணம் உற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் உற்ற துணை அன்றோ. மிகுந்த சுவை கரும்பு செங்கனியே கோள் தேனே மெய்ப்பயனே கைப்பொருளே விலையறியா மணியே தகுந்த தனி பெரும் பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்று உரைமின் பக்தியோடு பணிந்து என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய மரணமில்லா பெருவாழ்வு பெற வேண்டி வள்ளல் பெருமான் இயற்றிய ஒரு அற்புதமான ஞானகவி ஞானச்சேரியிலே வரக்கூடிய இரண்டாவது பாடல். இந்த அற்புதமான பாடலுக்கு பேராசிரியர் ரத்தன சபாபதி அவர்கள் தரக்கூடிய தெளிவுரை. நம்மை சார்ந்தவர்களே, உங்களில் ஒருவனாகி நான் தான் சொல்லுகிறேன். ஆண்டவர் பொற்சபையிலும் சிற்சபையிலும் புகு நேரம் இது. அழியும் நிலை அடைந்து வரும் அதனை வேண்டி பெற்றவரும் மற்றவரும் உடைமைகளும் உலகியல் கொள்கைகளும் உங்களை காப்பாற்றும் துணையாக. சுவை மிகுந்த கரும்பு செங்கனியே கொம்பு தேனே சத்தியத்தால் விளையும் பயனே கையின் கண் கிடைத்த பொருளே விலை என பெரும் நாணத்தால் அளவிட முடியாத மணியே தகுதியுடைய ஒப்பற்றதும் பெருமையுடையதும் ஆகிய தலைவனே தயவு செல்வமே வாழ்க்கையின் முடிவு என்கின்ற கெதியை சத்தியமே என்று பக்தியோடு வணங்கி செல்லுங்கள் என்று பேராசிரியர் ரத்தன சபாபதி அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தெளிவுரை. புகு தருணம் இது கண்டீர் நம்மவரே, நான் தான் புகழுகின்றேன் என்மொழி ஓர் பொய்மொழி என்னாதீர். உகுந்த தருணம் உற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகிலும் உற்ற துணை அன்றோ. மிகுந்த சுவை கரும்பு செங்கனியே கோல் தேனே மெய்ப்பயனே கைப்பொருளே விலையறியா மணியே தகுந்த தனி பெரும் பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்று உரைமின் பக்தியோடு பணிந்து என்ற ஒரு அற்புதமான இந்த ஞானச்சேரி பாசுரத்திற்கு பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. நிலையான வாழ்வு விளங்காத புற உலகில் வீணாய் பிழைத்து கொண்டிருக்கின்ற நம்மவருக்கு ஒரு விண்ணப்பம் என்னவென்றால், ஆனந்த வாழ்வு விளங்கும் அருள் பேரம்ப அம்பலத்திலே புகுந்து கொள்வதற்கு தக்க சமயம் இதுவாக இருக்கின்றது. வந்து கண்டு கொள்ளுங்கள், எனது வார்த்தை உண்மையானது, பொய் என்று நினைத்து சும்மா இருந்து விடாதீர்கள். இந்த உலகில் நமக்கு உற்ற துணையாக உள்ளது எது என்று அறியாது இருக்கின்றீர்கள். உகுந்த தருணம் என்றால் வெளியில் கொட்டுகின்ற சமயம், அதாவது பொன் பொருள் முதலிய நிறைய நிறையை பெற்று புற உலகம் மிக மதிக்கின்ற தருணம். அப்போதுதான் முன்பு எந்த சந்தர்ப்பத்திலும் நெருங்கி வந்த உறவு கொண்டாடாதவர்கள் கூட சொந்தம் சொல்லி கொண்டு வந்து சூழ்வார்கள். கனிமரம் பழுத்தால் பறவைகள் வந்து கூடுவன போல பொருள் இல்லாத இடத்திலே திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள் இந்த பொய் உறவினர்கள். கைப்பொருளுக்கு உண்டாயின எல்லோரும் சென்று எதிர்கொள்ளுதல் காண்கிறோம். கைத்துடையான் கார்கீழ் ஒதுங்கும் கடல் நாளம் என்பது மெய் உணர்ந்தவர் மொழி. ஆகையால் இந்த உலகில் பெற்றவர்கள் கூட நமக்கு உற்ற துணை ஆகார் என அறிகின்ற போது மற்றவர்களை குறித்து என்ன சொல்லுவது? எவரும் உண்மை துணை என கொள்ள தகார். இதே போலத்தான் புற உடைமைகள், உலகில் சுக போகங்கள் எவையும் துணையாக நிற்குதாம். ஆகையால் உலகில் எவர் மீதும் எப்பொருள் மீதும் மற்றும் எதன் மீதும் பற்று கொண்டு உற்ற காலத்தில் உதவாதது போதல் கண்டு வருந்தி கசிந்து போனான். இப்போதும் முதலே நமக்கு உற்ற துணையாய் பற்றுவதற்கு உரியதாக இருக்கின்ற நம் அருட்பெரும் ஜோதியை பற்றி கொண்டு உய்வோமாக. இதற்காக நம் பதிவளர் திரு சன்னதி உற்று பக்தி பணிவோடு துதித்து கொண்டு இருப்போம். மிகுந்த சுவை கரும்பே என்போம். இந்த பதியாம் கரும்பிலே இருந்து தான் கட்கனியாம் அருட்பெரும் பயன் கிடைக்க பெற்றுள்ளதாம். அதலால் இதனை சுவைமிக்க கரும்பு போன்று நோக்குவோம். பின்னர் செங்கனியாக கூறப்படுகின்றது. செம்மை நிறத்தை மட்டுமே குறிப்பதன்று நல் இயல்பு சிறந்த தன்மையும் சுட்டுகின்றதா. இந்த செம்மை என்ற பண்பு சொல்லால் செம்பொருளாகிய நம் பதியை செங்கனி என்று தன் உண்மை உள்ளம் கொள்வோமாக. அடுத்து கொட்டேனே என்று கூறுவது யாதெனில், கேட்டுற்று விளங்கும் சுத்த சத்துவ பொருளிலே தேன் ஒன்றாகும். அதிலும் கொற்றேன் சிறப்புடையதுனா கொள் தேன் கொற்றோம், இது கொம்பு தேனாக கூறப்படும். அன்றி கோ என்ற சொல்லை தனி தனியே எடுத்து பொருள்படுத்தும் போது தெய்வம் கடவுள் என்ற ஆதலால் இது நம்முடைய பதியை சுட்டுவதற்கு கொள்வதாகும். முன்னரும் தேன் போல் வனை செய்வேன் என கூறியுள்ளனர். அடுத்து மெய்ப்பயனே கைப்பொருளே என ஓதப்படுகிறது. மெய் பயனானது உண்மை பயன் என்பன அது இத்தேகத்தை பெற்றதினால் அடைய பெற வேண்டிய கடவுள் பேராம். உடம்பினை பெற்ற பயனெல்லாம் உடம்பினில் உத்தமனை கான் என்பது ஔவை பாட்டியினுடைய ஔவையாரினுடைய ஞான உபதேசம். அது இப்போது நம் அருட்பெரும் ஜோதி பதியை உடம்பிலே வைத்து கொண்டு கொள்வது மெய்ப்பயனாக தெளிந்து கொல்லப்படுகின்றதாம். அந்த மெய்ப்பயனின் அடையவே அல்லது அனுபவம் கைப்பொருளாய் ஈன்று உரைக்கப்பட்டு உள்ளதாம். கைவர பெறுதல், சொந்தமாக அடைதல், உரிமையாக்கி கொள்ளுதல், உடமையாதல் எல்லாம் கைப்பொருள் என்பதில் அடங்கும். உள்ளம் கை கனி என்பது இந்த அனுபவ நிலையை சுட்டி நிற்பதாம். பின்னர் விலையறியா மணியே என விளம்பப்படுகிறது. அற்ப பயன் தந்து ஒழியும் உலகம் கண்ட மணிக்குத்தான் இவ்வளவு விலை பெறும் என மதிப்பிட முடியும். ஒப்பற்ற நம் அருட்பெரும் ஜோதிமணிக்கு விலை மதிப்பேது? ஆனால் அவ்விலை அறியா மணியாக குற்றம் இல்லாதவருக்கு உரிமையாய் உள்ளதாம். இந்த உலகிலே காசு இல்லாதவரை அருட்பெரும் ஜோதி செல்வர்களார்.
அவருக்கே இம்மணி வலிய வழங்கப்படும். நாமும் இந்த காசு இல்லாதற்குரிய மாசில்லா மணியை பெறுவதற்கு பக்தியோடு பணிந்து தகுந்த தனி பெரும் பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்றெல்லாம் போற்றி துதிப்போமாக. தகுந்த தனி பெரும் பதியாவது தனி பெரும் பதி ஆவதற்கு தகுதி வாழ்ந்தவர் என்பது கருத்து. அதாவது எல்லோரும் மேலாய் தனக்கு ஒப்பு இல்லாதவராய் எக்காலத்தும் எவ்விடத்தும் எப்பொருள் மீதும் எவ்வுயிரின் மேலும் தன் ஆணை செலுத்துகின்றவராய் ஏக நாயகனாய் உள்ளவர் நம் பதியே. ஆதலின் அவரையே தகுந்த தனி பெரும் பதியாக சாற்றுகின்றார். தயாநிதி என்று குறிக்கப்படுவதால் கடவுளினுடைய மெய்ப்பொருளின் தனி பெரும் தயவு தன்மை சுட்டப்படுவதாக யாராலும் விரும்பப்படும் திருவோடு விளங்குகின்றது இந்த தயாநிதியாகும். மற்ற உலக நிதியை துறவோர் விரும்புவதற்கு இல்லை. ஆதலின் அவர்கள் அந்த அழிபடும் பொருளை வெறுக்கை என்று ஆட்கொல்லி என்றும் சொல்வார்கள். ஆனால் இன்றைய உலகம் அந்த மாய நிதியைத்தான் மிக முக்கியமாக மதித்து கொண்டு இருக்கிறது. நம் தயாநிதி யார் அறிய முயல்கிறார்கள்? உலகளுக்கு உலகில் உள்ளவர்கள் பெரு பொருளையே அல்லவா பரம்பொருளையே இருக்கின்றது. சன்மார்க்க ஞானியருக்கோ அருளோ பொருளாக சுத்த தயவு பெரும் நிதியாக உள்ளதா. கதியே என வழுத்தப்படுவதும் நம் அருட்பெரும் ஜோதிக்கே பொருந்துமா. கதியாவது சொல்வது மார்க்கம் அமையும் இடம். புகழ்னா என்பவரெல்லாம் உள்ளதாம். புகழ்னா புகழ்ந்த இடம். அப்படியாவது நம்முடைய அருட்பெரும் ஜோதியை என கண்டுகொள்வோம். மற்ற உலக கதியெல்லாம் பெருமையுடன் அல்லவா போற்றி கொள்ளத்தக்கதாக அல்லவாம். முடிவாக சத்தியமே என்று துதிக்கப்படுகின்றது. சத்தியமாவது உண்மை என்பன சத்தாம் நித்தியமாய் அழியாது இலங்கும் தன்மையே சத்தியம்தன் மெய்ப்பொருள். அப்படி உள்ளது நமது அருட்பெரும் ஜோதிபதி ஒன்றே. ஆதலின் அதுவே சத்தியம். அந்த சத்திய வஸ்துவை சத்தியமாக அறிந்து சார்ந்து கொள்கின்றார்கள். அந்த சத்திய ஜோதியாக நித்திய மங்களத்தோடு நிலவதே சத்தியமாம். இங்கே மேற்கொண்டுள்ள ஞான சரியை மார்க்கத்தில் உள்ளத்தில் இயங்கும் அருட்பெரும் பொருளை கண்டுகொண்டு பராபகர செயல் வெளிப்பட அநேக வாழ்வு வாழ்தல் வேண்டி உள்ளதால் தனிமையிலே இருந்து அருட்பெரும் ஜோதியின் புகழ்பாடி நிற்க பழகுவதற்கு பொருட்டு இந்த பாசுரங்கள் இப்பாக்கள் இசைக்கப்படுகின்றதாக கண்டு கொள்வோமாக. அப்படி அகநிலை பெற்றுக்கொண்டால் தான் மேல் அநேக வாழ்வு வாழ முடியும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் இந்த அற்புதமான ஞானச்சேரி பாடலுக்கு சொல்லக்கூடிய அற்புதமான மெய்ஞான கருத்து. இந்த பாடல் வந்து நல்ல பாடலுங்க. ஞானச்சேரி எதற்கு எழுதினார் இருபத்தெட்டு பாடல்கள் என்று புரியல, இருந்தாலும் உண்மையை சொல்லுகிற பாடல். அந்த அந்த பாடல் வரியை நம்ம படிக்கிற போதே ஒவ்வொன்றும் புரிந்து கொள்ளக்கூடிய நிலையிலே உணர்ந்து கொண்டு, மூச்சை கவனித்து பேச்சை குறைத்து, மூச்சை கவனிக்கும், நமக்குள்ள ஓடக்கூடிய மூச்சை கவனி பேச்சை குறை, நமக்குள்ளாக உள்முகமாக உள்மூச்சு வாங்கி கதி எடுத்து அந்த தயாநிதியாக இருக்கக்கூடிய ஏக இறைவனோடு சரண் புகுவதற்கு போகிறோம். நிறைய பேர் நிறைய விஷயங்கள் கூடுகிறார்கள், கொள்ளுகிறார்கள். ஆகவே இந்த புகுந்தருணம் பக்தியோடு பணிந்தே என்று வள்ளல் பெருமான் கடைசியாக முடிக்கிறார். அப்போ அவருடைய வார்த்தை எல்லாம் சத்திய வார்த்தை, உண்மையே சத்தியமே என்று ஆணித்தரமாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் என்று சொல்லி, அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படும் பொருளே, அன்பெனும் கரத்தமு கரத்தமுதே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவில் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே என்று அந்த ஏக இறைவனை வணங்கி இந்த ஞானச்சேரி விளக்க உரையை, மரணமில்லா பெருவாழ்வை, இந்த காணொலியை யாரையெல்லாம் பார்க்கிறார்களோ, யார் யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைவான வாழ்க்கையும் அடைய வேண்டும் என்று எல்லாம் அல்ல இறைவனையும் திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தையும் கலக்கவிட்டு எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள் உடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தில் வான்காந்த களத்திலே கலக்கவிட்டு உங்களை மனதார வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.